இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஓவலேஷன்னா என்ன, எந்த டயத்தில் ஓவலேஷன் நடக்கும், அதோட சிம்டம்ஸ்லாம் என்ன, எப்படி ஓவலேஷன் கண்டுபிடிக்கிறது, அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஓவலேஷன்றது உங்களுடைய கருமுட்டையானது சினைப்பையிலிருந்து வெடித்து கருப்பைக்கு வந்தடைகிறது தான் ஓவலேஷன் சொல்லுவோம். அது என்ன டயத்தில் நடக்கும்னா, உங்கள் பீரியட்ஸோட 14 to 18வது நாள் வரைக்கும் ஓவலேஷன் நடக்கும். அதோட சிம்டம்ஸ்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளைப்படுதல் இருக்கும், ரத்தம் கலந்து வெள்ளைப்படுதல் இருக்கும். அது எல்லாருக்கும் இருக்கும்னு சொல்ல முடியாது. நெக்ஸ்ட்டு உடல் வெப்பநிலை வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கு நீங்கள் ஆயில் பாத் எடுத்துக்கலாம், தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கலாம். நெக்ஸ்ட்டு வெஜினல் செக்ரேஷன் ஈரப்பதமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ரைட் அண்ட் லெஃப்ட் சைடில் வயிற்று பகுதியை சுற்றி ஊசி குத்துறது மாதிரியான ஒரு வலி இருக்கும். அதுதான் ஓவலேஷன் பெயின் சொல்லுவோம். அதை வச்சு நீங்கள் ஓவலேஷன் கண்டுபிடிச்சிடலாம். இது உங்களால் கண்டுபிடிக்க நேரம் இல்லை, கான்சன்ட்ரேஷன் பண்ணி என்னால் பார்க்க முடியலை, கவனிக்க முடியலை அப்படின்னா ப்ரெக்னென்சி டெஸ்ட் கார்டு மாதிரியே ஓவலேஷனுக்கும் ஒரு கார்டு இருக்குது, ஆன்லைன் அவைலபிளாக இருக்கும். ஸோ அதை வாங்கி நீங்கள் யூரின் டெஸ்ட் பண்ணி பாசிட்டிவ்னு பார்த்துட்டு அந்த டயத்தில் நீங்கள் செக்ஸ் வச்சுக்கிட்டா கண்டிப்பாக ப்ரெக்னென்ட் ஆகலாம்.